Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். Aadi Perukku 2025 தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் குறித்த தகவலை நம்ம பார்க்கலாம். நாள் 03-08-2025 ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் நல்ல நேரம் காலை 7:45 8:45, மாலை 3:15 4:15. 3-8-2025 ராகு காலம் மாலை 4:30 6, யமகண்டம் மதியம் 12 1:30. பொதுவாக 12 மணிக்கு பிறகு தாலி கயிறு மாற்றிக்கொள்வது என்பது உத்தமம் அல்ல. அன்றைய நல்ல நேரமான காலை 7:45 8:45 மணிக்குள்ளாக தாலி கயிறு மாற்றிக்கொள்வது என்பது உத்தமம், சிறந்த நேரம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.